கொடுக்குறீங்க பெரிய சம்பளம்.
அதான் அவங்க அவங்க புண்ணியத்தில் தான் அவங்க அவங்க வாழறாங்க.
ஆமா, புண்ணியம்.
உன் காலத்தில் செய்த புண்ணியம் பாவ புண்ணியம், அதால் தான் நீ இப்படி இருக்கிற.
நான் நின்னுக்கிறேன், நீ பேசிக்கிற.
அப்ப நீ நான் ஊமையா இருக்கிறியா? இல்ல நீ பேசலையா?
இல்லைங்க, பேசுறேங்க, அதான் சொல்றேன்.
ஆஹா, ஊங்க ஆட்டி பேசுங்கிற. அங்க நிக்கிறேன், நான் இங்க நிக்கிறேன்.
அதான் வித்தியாசம்.
இங்க நிக்கலான்றியா?
ஆ இல்ல, நான் அப்படி நிக்கிறேங்க.
இல்ல வே வேணா வந்து இங்க நில்லு, நான் தான் அங்க போறேன்.
வர வராங்க, நீங்க ராஜா, நானு காவலாளிங்க.
அப்படி இருந்தாலும் இந்த அற்புத சபையிலே பெருமையுடன் அருமையுடன் சிறு சிறப்புடன் வந்திருக்கக்கூடிய பெருமணி ஆளை பார்த்தா மட்டும்தான்
இருந்தாலும் சிறப்புடன் தெரியும். எப்ப எப்ப பொறுமையான ஆள் அது தெரியும், பொறுமையான ஆள் அது தெரியுங்க.
எடுக்கவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன்.
ஆனா அதை எடுக்கவே மாட்டேன்.
அதான்
வரும், ஆனா வர சரி.
இல்ல எடுக்கணும்னு நினைக்கிறியா?
வேணாம் ஐயா.
சரி, இந்த சபையிலே வந்தவர் நான் யார், நான் எப்பேற்பட்டவன், எங்கிருக்கின்றேன், யாரை வளர்ந்திருக்கின்றேன், என்ன வேலை செய்கின்றேன், ஏதாவது ஒரு விளக்கம் நான் உரைத்தால் உனக்கு தெரியும் அல்லவா?
வந்தாது யார், எங்கே, யாரை சொன்னா எனக்கு தெரிஞ்சுங்க. ஆமாங்க.
என்னுடைய விளக்கத்தை சொல்லுகின்றேன் கேளு.
ஆ சொல்லுங்க.
அத்தமான பாடு அழகாக
ஐயா
விளக்கம் என்னடா திரு திருன்னு முழுகிற?
விளக்க சொன்னார். நீ சொன்னாதானே எனக்கு தெரியும்.
விளக்கம் தெரியலையா?
தெரியலையே.
அப்ப இம்மா நேரம் என்னதான் கவனித்தாய்?
என்ன நீ என்ன ஊரோ உன் பேரு என்ன ஒண்ணுமே புரியல.
என்னடா இம்மா நேரம் நான் ஊரோ பேரோன்ற பயம் கிடையாது.
சொன்னாதானே. இல்ல இருக்குதுங்க.
இது எந்த உலகம்?
இதுவோ பாதாள இலங்கை.
ஆமா, பாதாள இலங்கை.
அது தெரியும்.
பாதாளத்துல இது ஒரு பகுதி.
ஆமா, பாதாள இலங்கை.
பாதாள இலங்கை. இந்த பாதாள இலங்கையின் அரசன் மணிமுடி அரசன் யார்?
அரசர் மயிலு ராவணர்.
என்ன ராவண?
மயிலு ராவணர். மயிலு மயிலு
மயிலி இல்லடா, மயிலி இல்லடா, குயிலி.
அவரு பேரு மயில் ராவணன்.
மயில் ராவணன் மகாராஜா, மயில் ராவண மன்னன்.
ஆமா மகாராஜா.
நான் யாரு?
காலாதத்தர்.
யாரு?
காலாதத்தர் சேனாதிபதி மயிலு ராவணர்.
என்ன வேலை செய்கின்றேன்? யாரிடத்திலே? மயிலா மயிலை ராவணன்.
ஆமா வராதுங்க.
லீ போடக்கூடாது, லை போடு. ஏன்
மதுராக்கு படியாது. நான் காட்டுறேன்.
நாக்கு காட்சியே இல்லை? நாக்கு
இல்ல காட்டுறேன்.
வேண்டாம், தேவையில்லாத வார்த்தை சபையிலே பேசக்கூடாது.
பேச மாட்டேங்க.
அறிந்தோர்கள், தெரிந்தோர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், கற்றுணர்ந்தோர்கள் அனைவரும் இருந்த சபை.
தெரிந்தவர்கள் சிறியவர்கள் சபாய்.
இதுல நல்ல வார்த்தையா பேசி பழகு பண்ணு.
ஆமாங்க.
இதான் வரமாட்டேன் இப்படி சொஞ்சான்னா கணக்கு.
வரலங்க.
பின்னாடி வர பந்த முன்னாடியே வருது.
இல்லைங்க, லூஸ் ஆகுதுன்னு காட்டுறேன்.
ராவணன் அன்னவரின் சேன தலைவன், சேனாதிபதி, தளபதி, அடிய காலத்தக்க.
சன தலைவர். ஆமா தளபதி.
யாரு?
காலதத்து.
காலதத்தன்.
ஆமாங்க.
அப்படி காலதத்தனாக இருக்கிற நான் அப்படி வருகின்றேன் என்றால் நான் எப்படி இருக்கின்றேன்?
நீங்கள் எப்படி?
துன்மார்கலேசன் துலங்குமே பாசம். ஆ துன்மார்கலேசன் துலங்குமே பாசம். கொஞ்சம் மழலையிலே
இல்ல அது போல ஆளுன்னு சொன்ன துன்மார்க்கன்னா
துன்மார்கர்கள் என்றால் கொடியவர்கள்.
கொடியவர்கள்.
கொடியவர்கள் நேசம் யார்?
என்ன கேட்ட திடீர்னு நான் என்ன சொல்றது?
இந்த நாட்டு மன்னன் யாரு?
இந்த நாட்டு மன்னர் அதான் மயில் ராவணன்.
அவரோ அரக்கர் குலம்.
அரக்கர் குலம், அதர்மம், கொடியவர்கள்
அரக்க செய்வதெல்லாம் அதர்மம். அதர்மம் செய்யவர் கொடியவர்கள். அப்படி துன்மார்கள் நேசனாக விளங்கக்கூடிய மயில்ராவணத்திலே மன்னனிடத்திலே பணி வேலை.
விழக்கூடிய. ஆமா, மன்னரிடத்தில் பணி வேலை எல்லாம் ஒண்ணுதாங்க.
பணி என்றாலும் வேலை என்றாலும் ஒன்று. வேலை செய்கின்றேன்.
வேலை செய்யறீங்க.
என்ன வேலை?
என்ன வேலை?
படைத்தளபதி.
படை தளபதி
போர் முகத்திலே படைகளை அணிவித்து என்னென்ன போர் மீது யுத்தி வியூகம் அமைத்து சண்டை செய்து மன்னனுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய படைத்தளபதி அடியே.
அணிவித்து ஆமா அமைத்து சண்டை செய்து ஆமா படை தளபதி தெரிஞ்சையோ
ஆம். உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிற பதில் சொல்வியா?
தெரிஞ்சா தெரிஞ்சா சொல்லுவேன்.
உனக்கு கல்யாணம் ஆச்சா?
அது என்ன திடீர்னு கல்யாணம் ஆகி கேட்குறீங்க?
இல்லடா, கேட்டா பதில் ஆச்சு இல்ல.
ஓ இல்ல பொண்ணு தடவிங்கிறாங்க தடவிங்கிறாங்க எங்க வீட்டை தேடிங்கிறாங்க.
பொண்ணு யாரு தடவுறாங்க? பொண்ணு தேடுறாங்க.
ஆ கல்யாணம் ஆகி போச்சு.
கல்யாணம்
ஆனா
இவன் பைத்தியமா இல்ல கேக்குற நான் பைத்தியமா?
இல்லைங்க, முதல்ல கட்டின ஓடி போச்சு, ஆகி போச்சு.
ஏய், ஓஹோ,
ஆனா ரெண்டாவது தேடிங்கிறாங்க.
முதல்ல காட்டின எத்தனை நாள் கூட வந்தது?
ஒரே நாள் தான் குப்பை கொடிச்சு பூச்சி. அதோட போய் தெரிஞ்சு துணி தூச்சி போச்சு.
அதுலயே உன்னோட பவிஷ்யம் செஞ்சு போச்சு அதுக்கு.
ஆறு வருஷம் அது இன்னும் திரும்பவே இல்லை.
அதனால ரெண்டாம் கல்யாணத்துக்கு காத்து கொண்டிருக்கின்றாய்.
தேடிங்கிறாங்க.
ஆனால் எனக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஆனால் ஓ ஆகி போச்சா?
இந்த ஆகி போச்சு இல்லடா, திருமணம் ஆகிவிட்டது.
ஆ திருமணம் ஆகிவிட்டது.
ஏன்னா சாதாரணத்துல பெண் எடுக்கல.
ஓஹோ
நான் என் பார்த்த பெண்ணு பெரிய இடம்.
பெரிய இடம் யாருக்கு?
யார் தெரியுமா? மன்னன் மயில்ராவன் இருக்கின்றார் அல்லவா?
ஆமாங்க, ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற மங்கை, தூரா தண்டிகை
அவருக்கு ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற மங்கை, தூரதண்டிகை. அந்த தூரதண்டிகை என்னும் பெண்ணை நான் களவு மணம் செய்தேன்.
பெண்ணு ஓ, கலவமனம் காதல்.
களவு மனம்னா ஆமா, உலகத்திலே மனம் என்றால் இருமணம்.
இருமணம்
ஒன்று கற்பு மனம், இன்று ஒன்று களவு மனம்.
எப்படி உன்னை லைன் பண்ணிட்டாங்க அவங்க?
டேய், என்னை பார்த்தா ரெண்டாம் கட்டம் மாதிரி தெரியுதா?
ஓ
இல்ல என்னை பார்த்தா ஒண்ணுத்துக்கு ஆகாத மாதிரி தெரியுதா?
இல்லைங்க, பொறுமையா இருக்கிறீங்களே, எப்படி உன்னை
பொறுமையா இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்டா.
பிடிக்கும்?
என்னடா நீ டேய், நான் எதுக்கு கூடாதுங்கிற?
எடுக்காதீங்க ஐயா.
டேய், ஆச்சு போச்சுட்டு கத்துறவங்க பொண்ணுக்கு பிடிக்கும்னு யார் சொன்னது?
இல்லைங்க, என் வீட்டு அது மாதிரிலாம் கிடையாது.
ஆ ஏனென்றால் களவு மனம் என்பது காதல் மனம்.
எங்களுதுலாம் தெருவோடு சத்தம். ஓ ஆ காதல மனம் ஆ நடந்தால் அது கலவு மனம்.
இருமணம் ஒன்றிணைந்து பிறகு திருமணம் நடந்தால் அது களவு மனம். கற்பு மனம் என்பது இரு வீட்டார்கள், பெண் வீட்டார் ஆண் வீட்டார் இருவரும் சேர்ந்து ஒரு மாப்பிளை ஒரு பெண்ணாக அமர்த்தி இருவருக்கு திருமணத்தை முடித்து, அதாவது இரு வீட்டார் சேர்ந்து நடத்தும் திருமணம் அது கற்பு மனம்.
ஆ ஆ பெண் விட்டார் ஆண் விட்டார் சேர்ந்து ஆ அமர்த்தி குடித்து திருமணம் கற்பு மனம்.
என் திருமணம் அது களவு மனம்.
ஆ கலவு மனம்.
ஏன்னா ஒரு இளவரசிக்கு ஒரு இளவரசன் மணமகன் ஆகணும், அப்படிதான் ஆகணும்.
ஆ ஆ ஆமா, திருமணம் ஆகணுங்க, அப்படிதான் இருக்கணும்.
நானும் அவங்க நிலையில கொஞ்சம் தாழ்ந்த நிலை.
ஆ தாழ்ந்த நிலை, அவர் இருக்கப்பட்டவர், நீ இல்லாதப்பட்டவர்.
ஏன்னா அவர் அரசர், அது உண்மைதான்.
ஆமாங்க.
ஆமா, அவன் கொடுக்குறவங்க நம்ம வாங்குறவங்க.
ஆ வாங்குறங்க.
அப்படி இருக்க உனக்கே ஒரு பெண் இருந்து உங்க வேலை செய்யறவங்க அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுனா குடிப்பியா?
ஆ ஆ அது ரெண்டு வச்சு நான் தான் பூச்சி. நான் என்ன பண்ணுறது? நான் என்ன தான் நான் சொல்றது உங்க கையில் பூச்சி.
பூச்சா? சரி, அப்ப உனக்கு அந்த கேள்விக்கு தகுதியே
ஓ
டேய் செலவு மிச்சம், அதை விட்றா.
கிடையாது.
பெருமையா நன்றா,
நீ சொன்னா சரிதானா? என் பங்காளி நீ இப்படிதான் இருக்கணும்.
பெருமையா நன்றா.
நீ பொண்ணு வச்சுக்கிற என் கதி வராதா உனக்கு?
டேய் நல்லது நல்லது சொல்றான்.
டேய், உனக்கு அறிவுரை சொன்னதுக்கு உன் சாபத்தை அவனுக்கு சொல்றியா?
நல்லா சொல்ற. ஓ
டேய், ஓஹோ, அப்படி மன்னன் மயில் ராவணன் அந்த இடத்திலே சென்று நாங்கள் எங்கள் காதலை தெரிவித்தோம்.
அவரும் பஞ்சாயத்துக்கு வந்தவர் தான். ஆ அப்படி ஆ சரி சொன்ன உடனே
ஒத்துப்பாங்களா? யாராவது காதலுக்கு ஒத்துப்பாங்களா?
எதிர்ப்பாங்க.
ஒப்புதல் கொடுப்பாரா?
ஆஹா, கொடுக்க மாட்டாங்க.
மறுத்தார்.
பருத்து
நாங்கள் மறுத்தோம் மறுத்தோம் திருமணத்தை முடித்தோம்.
முடித்தீங்க,
காதல் திருமணம் செய்து கொண்டோம்.
செய்து கொண்டீங்க.
ஆனால் என்னுடைய மனைவி தூரதண்டிக்கு மன்னன் மயில் ராவணன் பேசுறது கிடையாது.
ஆனால் தூரதண்டிகை பேசுறது கிடையாது.
ஏன்னா
ஏன்னா நீ தாழ்த்தப்பட்ட ஆளு, கல்யாணம் பண்ணிட்டியா?
தாழ்த்தப்பட்ட ஆள் தான் கிடையாதா?
ஏய் தாத்து போட்டால
இல்லாத இல்லாதப்பட்டவருங்க.
டேய், அப்படி சொல்லணும். இல்லாத பட்டவங்க வேற, தாழ்த்து பட்டவங்க வேற.
எல்லாம் ஒண்ணுதான். இருந்தா தான் நம்ம குபேரம், இல்லைன்னா நான் பிச்சைக்காரன் தான் சொல்லுவாங்க.
சரி, அப்படி இருக்க நம்மிடத்திலே ஏவல் வேலை செய்யக்கூடியவன் கேவல சேனை தலைவனை திருமணம் செய்து கொண்டாலே நாம் பேச்சுக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது என்று மன்னன் தங்க இடத்தில் பேசுவது கிடையாது.
ஓ இருக்க செய்து கொண்டாங்களே பேசுறது கிடையாது.
ஆனா மகாராஜா மகாராஜா தான்டா.
ஆமாங்க,
நான் யார் அவருக்கு
படைத்தளபதி இப்போ அவரு வீட்டு மச்சான்.
இப்போ?
டேய்
ஆ,
ஓ மச்சாப்பா.
தங்கை
மைத்துனன், மைத்துனன் முறையாக வேண்டும் அல்லவா?
ஆமா.
அப்படி மைத்துனாக இருந்தாலும் ஆகாத திருமணம் செய்திருந்தாலும் அது வேறு, இது வேறு, குடும்ப சமாசாரம் வேறு, அரசாங்கம் வேறு.
இருந்தாலும் இது வேறு, இது வேறு, ஆமா, அது வேறு.
அதை தனித்தனியா பிரித்து பார்க்கக்கூடிய ஆள் மன்னன் மயில் ராவணன்.
ஆ ஆமாங்க.
ஏன்னா காதல் திருமணம் செய்திருந்தேன், என்னை வெட்டி போட்டுருக்கலாம்.
ஆமா, போட்டுடலாம். நானா தான் இட்டு போய் சாவ வச்சுட்டு இருப்பேன்.
யாரியா
வேப்பட்ட புள்ளாக்குது
உங்க வீட்டு பொண்ணை சாவடிப்பியா இல்லை என்ன சாவடிப்பியா?
என் வீட்டு பிள்ளைங்க.
டேய், என்னை வெட்டி வீரதொர்க்கம் காட்டியிருக்கலாம், இல்லை என்றால் நாட்டை விட்டு துரத்திருக்கலாம்.
ஓ ஆமா, துறந்திருக்கலாம்.
அப்படி இல்லை என்றால் என்னுடைய பதவி, என் பதவியை பறித்திருக்கலாம்.
பதவி. ஆமா, வேலை கிடையாது போ.
அவருக்கு அவர் தங்கச்சிக்கு பிரச்சனை பேசல, ஆனால் என்னை இன்னும் சேனை தலைவனாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பேசல வைத்து கொண்டிருக்கிறார்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
எப்படியோ ஒண்ணு இருக்கட்டும், மச்சான் இப்படியா
எப்படியோ ஒண்ணு, எப்படியோ ஒண்ணு இல்லடா. குடும்பம் வேறு, அரசாங்கம் வேறு.
அரசாங்கம் வேறு, திறமை
என்னுடைய திறமை, சாமர்த்தியம், புஜபலம், அதை நம்பி சேனை தலைவன் பொறுப்பெண்ணை கொடுத்து இந்த நாட்டுக்கு சேனை தலைவனாக இருந்து வருகின்றேன்.
புஜபலம் கொடுத்து இருந்து கொண்டு வரீங்க.
அப்படி இருந்தாலும் எனக்கும் தூர தண்டிக்கும் இருவர் சௌபாகத்திலே ஒரே ஒரு பிள்ளை பெற்றெடுத்தோம்.
இருந்தாலும் ஒரே ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை,
ஆண் பிள்ளை. சிறு பிள்ளையா இருந்தால் ஆண் பிள்ளை.
ஆண் பிள்ளை.
அவனுடைய நாமதேயமோ அவன் தான் நீலமேகன்.
நீலமேகன்,
மகன் நீலமேகன். அப்படி மகன் நீலமேகன் மனைவி தூர தண்டியோடு இந்த பாதாளங்கள் எப்படி வாழ்ந்து வருகிறேன் தெரியுமா?
நீலமேகன் எப்படிங்க?
பாதாளங்கை படியாலோ அப்படி பாதா இலங்கைய குடும்பத்தோடு மனைவி பிள்ளையுமாக மூவருமாக சேர்ந்து குறையற்ற வாழ்வை நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம்.
அப்படி பாதாள இலங்கையை ஆமாங்க சேர்த்து வாழ்ந்து கொண்டு வரீங்க.
அனுதினமும் செல்வேன், மன்னர் சபையில செல்வேன், அரசாங்க வேலை செய்வேன், பொழுது போன பிறகு வீட்டுக்கு வந்து விடுவேன்.
செல்விங்க, செல்விங்க, செல்விங்க. ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே சபைக்கு போக வேண்டும்.
இருந்தாலும் ஆமா,
சபைக்கு போவதற்கு முன்பதாக ஏன் வந்த?
நான் வந்திருக்கிறேன். மன்னன் உங்களை வரும்படி உத்தரவு.
என்ன ஆச்சரியம்! நாம சென்று மன்னனை காண்பது வழக்கம்.
வணக்கம்.
அப்பேற்பட்ட மன்னனே நம்ம அழைத்திருக்கிறார் என்றால் ஏதோ
சொல்ல சொன்னார் சொல்லிட்டுங்க.
ஏதோ முக்கியமான அலுவல் இருக்குமா?
ஆமா, இருக்க விஷயம்
சரி, உனக்கு என்ன தெரியுமா?
எனக்கு தெரியும். சொல்ல சொன்னார் சொல்லிட்டுங்க, அதான் தெரியும்.
அப்படி என்றால் அவர் போய் கேட்டா சரி, புறப்படு, மன்னனை காண்போம்.
அவருக்கு என்ன தெரியும்? புறப்படுவாங்க.